Hi வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து மே 5ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 18ஆம் தேதி வரைக்கும் பகல் நேரங்களில் அதிகமான வெப்பநிலை இருக்கும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் ஆங்காங்கே உயரக்கூடிய வெப்பநிலையை பொறுத்தும் காற்று குவிதலை பொறுத்தும் தமிழ்நாட்டில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்யும். எல்லா இடங்கள்லையும் ஒரே நேரங்களில் மழை இருக்காது. ஒவ்வொரு இடங்கள்லையும் வெவ்வேறு விதமான நேரங்களில் மழை இருக்கும். குறைவான மழையும் இருக்கும், மழை பெய்யாமையும் ஒதுக்கவும் செய்யும். வெயிலின் தாக்கம் எந்தெந்த மாவட்டங்களில் அதிகம் இருக்குன்னு எதிர்பார்க்கலாம்னா, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, கரூர், சேலம், நாமக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருச்சி, மதுரை, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் வெப்பநிலை அதிகமாக இருக்கும். அதாவது 102 டிகிரி ஃபேரன்ஹீட் முதல் 104 டிகிரி ஃபேரன்ஹீட் அளவில் இருக்கும். இதே போல் தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்களில் 100 டிகிரி ஃபேரன்ஹீட் முதல் 102 டிகிரி ஃபேரன்ஹீட் வரை வெப்பநிலை பதிவாகும். இதன் பிறகு ஏப்ரல் 19, 20, 21 ஆகிய 3 நாட்கள் தமிழ்நாட்டில் மறுபடியும் வெப்பநிலை பகல் நேரத்தில் அதிகமாக இருக்கும். பெரும்பாலான இடங்களில் வறண்ட வானிலையை காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகளை ஒட்டியுள்ள மேற்கு மாவட்டங்களில் மட்டும் சில இடங்களில் நம்ம மழை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலான இடங்களில் மழை பெய்யாமல் வறண்ட வானிலையே காணப்படும். அதிகபட்ச வெப்பம் பதிவாகும். இதன் பிறகு மீண்டும் ஒரு காற்று சுழற்சி வங்கக்கடலில் உருவாகும். இதனால் ஏப்ரல் 22, 23, 24, 25 ஆகிய 4 நாட்கள் மறுபடியும் மாலை இரவு நேரங்களில் மிதமான மழை, கனமழை பெய்யும். இதற்கு பிறகு மீண்டும் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வங்கக்கடலில் உருவாகும். ஏப்ரல் 29ஆம் தேதியிலேருந்து மே 5ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் பரவலான கனமழை, சில இடங்களில் மிக கனமழையும் பெய்யும். நாட்கள் நெருங்கும்போது எந்தெந்த மாவட்டங்களில் நம்ம மழை இருக்குங்கிறத வரும் நாட்களில் பார்க்கும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.